பிரதமர் வந்து டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வந்து பத்தொம்போதாம் தேதி வந்து இந்தியாவுக்கு போ போகிறாங்க. நம்மளோட எஜுகேஷன் சம்மந்தமாக சம்மந்தமாக டெக்னாலஜி சம்மந்தமாக அவங்கள வந்து பேசுவாங்க. இந்த டான்ஸ் சம்மந்தமாக இல்லை, எல்லா சமுதாயமும் வந்து ஒன்றா வர முடியும். இந்தியாவும் Malaysia வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுட்டு இந்த மாதிரி இன்னும் ஸ்ட்ராங்காக நம்மளை வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் எடுத்துகிட்டு வரலாம். இங்கே இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு ரொம்ப முக்கியமான முக்கியமான நிகழ்ச்சி. நான் வந்து ஒரு பெரிய நன்றி சொல்லணும் his excellency mister B N ரெட்டிக்கு. ஏன்னா வந்து என்னை இன்னைக்கு கூப்பிட்ருக்காங்க கூப்பிட்ருக்காங்க இந்த நிகழ்ச்சி வர்றதுக்கு. இந்த நிகழ்ச்சி வந்து நம்ம பார்த்தோன்னே பார்த்தோன்னா இந்த டான்ஸ் சம்மந்தமாக இல்லை, நம்மளை வந்து எல்லா சமுதாயமும் வந்து ஒன்றா வர முடியும். மன் முதல்ல வந்து ஹர் எக்ஸலன்சி அம்பாசிடர் ரோமேனியா கிட்ட நம்ம பேசினேன். அவங்களும் வந்து his excellency கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியெல்லாம் இன்னும் நீங்கள் செய்யணும், நம்மளும் வந்து தெரியணும் இதை பற்றி எல்லாம். இன்னும் ஒன்று முதல்ல நம்ம பார்த்தோம், டாக்டர் ரம்லியும் இருந்தாங்க. His excellency B N Reddy sir வந்து என்கிட்ட சொன்னாங்க, டாக்டர் ரம்லியும் வந்து இந்த நிகழ்ச்சி எல்லாம் இந்த மாதிரி ஒரு டான்ஸ் கல்ச்சுரல் இஷ்யூ வந்து சேர்ந்துட்டு இந்தியாவோட கவர்மெண்ட்லேருந்து ஒரு அவார்ட் கிடச்சிச்சு. அது வந்து அந்த பத்மஸ்ரீயோட அவார்ட். ஸோ இப்போ நம்ம பார்த்தோன்னா எல்லா சமுதாயம் வந்து இந்த கல்ச்சுரல் மூலியமாக அவங்கள வந்து ஒன்றா ஆகலாம். ஸோ இது வந்து ஒரு ரொம்ப முக்கியம் நம்மளை வந்து கொடுக்கணும். அதுக்காக வந்து ஒரு பெரிய நன்றி mister B N Reddy sir கிட்ட நான் சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியெல்லாம் செய்கிறாங்க. இந்தியாவும் Malaysia வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுட்டு இந்த மாதிரி இன்னும் ஸ்ட்ராங்காக நம்மளை வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் எடுத்துகிட்டு வரலாம். பிரதமர் வந்து டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வந்து அன்னைக்கு வந்து என் கூட பேசுகிற நேரம்ல வந்து என்கிட்ட சொன் சொல்லியிருக்காங்க, பத்தொம்போதாம் தேதி வந்து இந்தியாவுக்கு போ போகிறாங்க. ஸோ அந் அந்த ட்ரிப் அவங்கள போவாங்க. நிறைய விஷயம் நம்மளோட எஜுகேஷன் சம்மந்தமாக சம்மந்தமாக டெக்னாலஜி சம்மந்தமாக அவங்கள வந்து பேசுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளை பார்த்தோன்னா நம்மளோட மினிஸ்ட்ரியில் கோஆப்ரேட்டிவ் ஒரு இனிஷியேட்டிவ்ல ஏற்கனவே வந்து நானும் வந்து his excellency B N Reddy சாருக்கும் நம்மளை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். கோஆப்ரேட்டிவ்ஸோட இனிஷியேட்டிவ், நம்மளோட மக்களோட ஹியூமன் கேபிட்டல் சம்மந்தமாக விஷயம், இந்த விஷயம் எல்லாம் வந்து அவங்கள வந்து நான் வேண்டிக்கிறேன். அவங்கள வந்து நம்மளோட மினிஸ்ட்ரிக்கு வந்து அது வந்து சாதகமாக இருக்கும். அண்ட் அஃப்கோர்ஸ் மற்றது வந்து நம்ம சொல்ல தேவையில்லை. மிஸ்டர் பி என் ரெட்டி முதல்ல சொன்னாங்க, ரெண்டு பிரதமரும் வந்து மீட் பண்ணிவிட்டு அவங்கள பேசுவாங்க, நிறையா விஷயம் இருக்கும். நம்மளோட ரெண்டு ஃபாரின் மினிஸ்ட்ரியும் வந்து நல்லா ஒன்றா வேலை செய்கிறாங்க. ஸோ நம்மள வெயிட் பண்ணுவோம், அந்த மீட்டிங் முடித்தோடனே அவங்கள வந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க.